வந்து பிரபலமாக பேசப்படுறாங்க. ஐயோ மானியா மானியா மானியா, யார் மானியான்னா அவர் தனுஷ் வந்து கூப்பிட்டாராங்க. யார் மூலமாக? மேனேஜர் மூலமாக கூப்பிட்டாருமா. ஏன்னா இருக்கிறதே அவன் தான் வந்து இழிச்சவாயன். எங்கே விவாகரத்து நடந்தாலும் அவன் தலையில் போட்டுடலாம் சினிமாவில்.
ஓ, தனுஷ்னால தான் இது நடந்துச்சு.
ஆமாம், தனுஷால தான் வந்து அவர் டைவர்ஸ் பண்ணிட்டாரு. அங்கே குடும்ப பிரச்சனை வேறு ஏதாவது இருக்கும், ஆனால் இங்கேயும் வந்து தலையை போட்டு உருட்டுவாங்க. இது தனுஷால தான் வந்து இதுவே ஒரு வகையில் தனுஷ்க்கு வந்து ஒரு பெரிய விளம்பரமாயிடுச்சு.
தனுஷால தான் வந்துச்சு.
ஆனால் கூடவே குடும்பமும் கெட்டுது இல்லையா? உண்மைதானே?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதனால் வந்து உண்மையாக இருந்தால் பேசலாமா, நான் கூட பேசுவேன். அடிப்படையில் உண்மை. ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை விட்ரா பண்ணிக்கிறீங்கன்னா வந்து சொல்லுவாங்க தெரியுங்களா, வந்து இவர் தான் சொல்கிறதும் ஒன்று இருக்குமா, இவரை மாதிரின்னு சொல்கிறதும் ஒன்று இருக்குல்ல. இவர் தாங்க வந்து என்ன கையை பிடிச்சி இழுத்தாருன்னு சொல்லி சொல்கிறது ஒன்று இருக்கு. இவரை மாதிரி ஒருத்தர் வந்து கையை பிடிச்சி இழுத்தாருன்னா ஒன்று இருக்குல்ல.
சொல்றது ஒரு விதம்.
முதல்ல இவர் கையை பிடிச்சி இழுத்தாரு சொல்லிட்டு அப்புறம் அவரை மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
கண்டிப்பா.
அதான் பிறர் சாட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் அந்த மாதிரி தான் இதெல்லாம் தப்பு.
அத அக்செப்ட் பண்றது.
ஒருத்தர் மேலுக்கு ஒரு பெரிய ஒரு பிரபலமான இது ஒரு குற்றச்சாட்டு சொல்றீங்கன்னா உறுதிப்படுத்திட்டு சொல்லுங்க. இல்லை நீங்கள் நிற்கணும் கடைசி வரைக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு நடிகை.